டைரக்டர் கவுதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்துல mammootty நடிக்கிற புதிய மலையாள படத்தோட படப்பிடிப்பு கொச்சியில இன்னைக்கு தொடங்கியிருக்கு. கவுதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்துல அண்மையில வெளியான படம் ஜோஷ்வா. இந்த படத்தை தொடர்ந்து அவர் மலையாள படம் ஒன்றை இயக்கிட்டு இருக்காரு. இதன் மூலமா மலையாளத்துல இயக்குனராகவும் அவர் அறிமுகமாக்குறாரு. இந்த படத்துல mammootty முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்கிறதோட படத்தை தயாரிக்கவும் செய்யறாரு. இதுல நாயகியா நயன்தாரா நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. கோகுல் சுரேஷ், லீனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. படத்தோட தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியாகல. படத்தோட தலைப்பையும் படக்குழு இன்னும் வெளியிடல. இந்த நிலையில தான் இந்த படத்தோட படப்பிடிப்பு இன்னைக்கு கொச்சியில பூஜையோட தொடங்கியிருக்கு. இது தொடர்பான புகைப்படங்களை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. நடிகர் mammootty நடிப்புல அண்மையில வெளியான டர்போ மலையாள படம் ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருந்து ரூபாய் 70 கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டியிருந்தது. இந்த படத்தை தொடர்ந்து அவரோட நடிப்புல அடுத்து பசுகா திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாக இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.